என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான், கனவினிலே கனவினிலே காக்க வைத்தாய் நீதான், என் கண்கள் தேடிடும் காதல் நீதான், என் ஜீவன் பருகிடும் தாகம் நீதான், கண்களை மூடிவிட்டு ஒளிந்தவளும் நீதான்.
ஒளிந்தவளை அருகில் வந்து அணைத்ததும் நீதான்.
சக்தி, சக்தி.
ஐயோ, நான் தான் அப்பவே சொன்னேனே, என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு பிடிக்காத உங்களை எனக்கும் பிடிக்காது.
சக்தி, நான் யாருன்னாவது நீங்க முதல்ல கேளுங்களேன்.
தேவையில்லாத விஷயத்த நான் ஏன் தெரிஞ்சுக்கணும்? இங்க யாரா இருந்தா எனக்கு என்ன? நீங்க ஏன் முதல்ல என்னையும் சுத்தி சுத்தி வரீங்க?
சக்தி, நான் உன் ஏ என்ன வேணும் இங்க வந்து பேசிட்டு இருக்க? ஏ ஏற்கனவே கிளாஸுக்கு டைம் ஆயிடுச்சு, நீ என்ன பேசிட்டு இருக்க? நாங்களே அவ கூட சண்டை போட்டுட்டு இருக்கோம், நீ எதுக்கு என்ன பேசிட்டு இருக்க? உனக்கும் எனக்கும் சண்டைனா இவனுக்கும் எனக்கும் என்ன சண்டை இருக்க போகுது? இப்படியே எல்லாத்துக்கும் முன்னாடி சண்டையை மூடி விட்டுட்டு இருக்க.
அவ ஒன்னும் அப்படியெல்லாம் பண்ணவே இல்லை.
கேட்டல, காதை திறந்து நல்லா தானே கேட்ட. நான் ஒன்னும் இங்க யாருக்கும் யாருக்கும் சண்டையை மூட்டி விட்டுருக்கல. அப்புறம் ஏன் அவனை பேசவே விட மாட்டேங்கிற? உன்கிட்ட பேசணும்னு விருப்பம் இல்ல. அதே மாதிரி அவ உன்கிட்ட பேசணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஏன்னா நீ அவனுக்கு யாரோ தான். சக்தி, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு. ஏ ஸ்கூல்ல இருந்து பழகுன ஃப்ரெண்ட்ஷிப் வேணுமா அவ வேணுமாடா?
யாருன்னே தெரியாதவளுக்கு நான் எங்கேயும் உன்னை விட்டு தர போறேன்? வா போலாம்.
உண்மையுமே இந்த பொண்ணு யாருன்னு தெரியல தானே உனக்கு?
உண்மையுமே யாருன்னு எனக்கு தெரியவே இல்லை.
ஏதாவது ஞாபகம் வருதாடா?
என்ன ஞாபகம்? எனக்கு எந்த ஞாபகமும் வரல, கோபம் தான் வருது.
சூப்பர், இப்படியே மெயின்டைன் பண்ணு, வா போலாம். கேட்டுக்கிட்டியம்மா, அவனுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அவனுக்கு அவன் ஃப்ரெண்டு தான் முக்கியமா. இதுக்கு மேல அவன்கிட்ட பேசுறேன்னு வந்துட்டு காரெல்லாம் திறந்துட்டு இருந்தேன்னா அவ்வளவுதான். ஏய், என்ன அவன்கிட்ட என்ன பேச விடு. என் ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசினா போதும், நீ எல்லாம் பேச தேவையில்ல. படிக்க தானே வந்த, படிக்க வேலையை மட்டும் பாரு. சக்தி, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு சக்தி.
நீங்க யாருங்க நீங்க சொல்றதை நான் கேட்கறதுக்கு? எனக்குன்னு இருக்கிறது என் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான். அவங்கள தாண்டி நான் யார்ட்டையும் பேசுறதுல தயவு செஞ்சு விட்டுருங்க.
அவனுக்கு அவன் ஃப்ரெண்ட்ஸ் தான் முக்கியம். நீ யாருன்னே அவனுக்கு தெரியல. பேசிய பிரயோஜனம் கிடையாது. படிக்கிற வேலையை பார்க்கணும்னா படிக்கிற வேலையை மட்டும் பார்க்கணும். இப்படியே பண்ணிட்டு இருந்தேன் என் கம்ப்ளைண்ட் கொடுத்து திரும்பி டிசி வாங்க வச்சிருவேன் பாத்துக்கோ. ஏதோ உனக்கு வசதி நீயே பாத்துக்கோ. நான் என்ன பண்ண நீ வாங்கி கொடுப்பேன். ஃப்ரெண்டு பின்னாடியே தெரிஞ்சு என் ஃப்ரெண்டு படிக்க விட மாட்டேங்கிறான்னு சொல்லுவேன். அவனுக்கு பிடிக்காத விஷயத்த அவன் வந்து வந்து பேசிட்டு இருக்கான்னு. என்கிட்ட நிறைய இருக்குமா? என்ன சக்தி கிட்ட தான் பேசணும். ஒரு 10 நிமிஷம் மட்டும் பேசிக்கிறேனே ப்ளீஸ். கடைசியா சொல்ற, பேசாம போயிரு. மது ப்ளீஸ், ஒரு 10 நிமிஷம் பேசிக்கிறேன் மது ப்ளீஸ். மது
அது அவங்க ரொம்ப கெஞ்சிட்டு இருக்காங்க, ஒரு 10 நிமிஷம் பேசலாமே.
வேண்டாம் வேணாம். உன் ஃப்ரெண்டு சொன்னா நீ கேட்க மாட்டியாடா? அவ பேசினா என்னென்ன பண்ணுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ அமைதியா வா. மது மது ப்ளீஸ், ஒரு 10 நிமிஷம் மட்டும் பேசிக்கிறேன். உனக்கு நான் அன்னைக்கு ஒரு 10 நிமிஷம் நாங்க எவ்வளவு கெஞ்சில் பண்ணி பேச விட்டியா? இல்லல்ல. அதே மாதிரிதான் இப்ப சக்தி கிட்ட உன்னை பேச விட மாட்டோம். நீ பேசினா என்னென்ன பண்ணுவேன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். திரும்பி எங்க சக்தியை இழக்கிறதுக்கு நாங்க விரும்பல. தயவு செஞ்சு போயிரு மது ப்ளீஸ். மது, ஒரு 10 நிமிஷம் மது, எனக்கு ஒரு 10 நிமிஷம் மட்டும் டைம் கொடு, நான் பேசிக்கிறேன். நான் 10 நிமிஷம் பேசி உனக்கு எல்லாத்தையும் ஞாபகம் வர வச்சிடுறேன் ப்ளீஸ். அந்த ஞாபகம் வரணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அந்த ஞாபகம்லாம் தேவையில்லாத குப்பை. அந்த குப்பையை திரும்பி மைண்ட்ல எடுத்து வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
என்ன பேசிட்டு இருக்க மது?
மது மது ப்ளீஸ் மது, என்ன மதுமிதானே கூப்பிடு. எனக்கு க்ளோஸ் ஆனவங்க மட்டும் மதுன்னு கூப்பிட்டா போதும். எனக்கு அதுதான் பிடிக்கும். தயவு செஞ்சு மதுன்னு கூப்பிட்றாத. அந்த வார்த்தையை நீ இழந்துட்ட. உன்னை நாங்க எவ்வளவு நம்புறோமோ அவ்வளோ நம்பி நம்பி எங்களோட இதெல்லாம் போதும். சக்தி, நான் சொல்றது கேளு சக்தி.
என்னால கேட்க முடியாது. நீ சொல்றத நான் ஏன் கேட்கணும்? நீ யார் முதல்ல? எனக்கு நீ யார் முதல்ல? நீ சொல்லி கேட்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா எனக்கு நீ யாரோ தான்.
வெளிச்சம் தந்தவ ஒருத்தி அவளை இருட்டுல நிறுத்தி ஜோரா பயணத்தை கலப்பி தனியா எங்கே போனாலோ, தனியா எங்கே போனாலோ, தனியா எங்கே போனாலோ. அவ என்ன என்ன தேடி வந்தா அஞ்சல, அவ நிறத்தை பார்க்க சவக்கும் சவக்கும் வெத்தல, அவ அழக சொல்ல வார்த்தை கூட பத்தல. அட இப்போ இப்போ எனக்கு.
மது போலாம்.
ஆ போலாம் சக்தி. சக்தி ஒரு 10 நிமிஷம் சக்தி. ஏ அவன்கிட்ட பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாதான். நீ யார் அவன்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு?
அவ என்னோட ஃப்ரெண்டு. என் ஃப்ரெண்டுக்கு இல்லாத உரிமை யாருக்குமே கிடையாது. மதுவா.
நான் ஒண்ணு புரிஞ்சுக்கோ, நான் காதலுக்கு எதிரியெல்லாம் கிடையாது. அது இல்லாம சக்தி கிட்ட நீ பேசக்கூடாதுன்னுலாம் இல்ல. உண்மையான காதல் உன்னோடது இருந்திருந்தா நான் பேச விட்டுருப்பேன். ஆனா அவனை ஏமாத்திட்டு அவனை குத்திட்டு நீ போனல, அந்த செகண்ட் உன்னோட காதல் பொய்ன்னு புரிஞ்சுக்கிச்சு. அதனாலதான் இப்ப வரைக்கும் உன்னை அவன் கிட்ட பேச விடுறது கிடையாது. திரும்பி அவன் மனசுக்குள்ள நீ வரணும்னு மட்டும் நினைச்சிடாத. எங்க கேங்லயே முதல் லவ் பண்ணது அவன் தான். அப்ப நாங்க அவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நிலைக்கல. குத்திட்டு போயிட்டல அவனை. எப்படி உன்னால எப்படி ஒரு மனசு வர முடிஞ்சிச்சு? நாங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டோம் தெரியுமா? உன்னை நாங்க எங்க கேங்குள்ள எவ்வளவு பத்திரமா பாத்திருப்போம். நீ யோசிச்சு அதெல்லாம். என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் உங்களை விட்டு கொடுத்துருக்கமா? சக்தி ஏதாவது தப்பு பண்ணாலும் அவளை எப்படி பிடிச்சி திட்டுவோம் உனக்காக. அது இல்லாம உங்களுக்குள்ள சண்டை வந்தாலும் உன்கிட்ட தானே நாங்க சப்போர்ட் பண்ணுவோம், அவனுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா நீ எங்க கேங்ல புதுசா வந்திருக்கேன்னு சொல்லி தான் நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அந்த விஷயத்தெல்லாம் யோசிக்காம பண்ணிட்டதே நீ. எனக்கு புரியல எப்படி உன்னால இப்படி முடிஞ்சிச்சு. கிளாஸ் ரூம்ல இருந்தா படிக்கிற வேலையை தவிர வேற எதுவும் பார்க்காது. கிளாஸ் ரூம்ல பேச நினைக்கிறது வேற எங்கேயாவது பேச நினைக்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா செம்ம கோவமாயிரும். திரும்பி உன்ன அவன் வாழ்க்கையில கொண்டு வந்துட்டு எங்கனால கஷ்டப்பட முடியாது. எவ்வளவுக்கு எவ்வளவு அவன் லவ் பண்றான்னு நாங்க சந்தோஷப்பட்டோமோ, இப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு நாங்க கஷ்டப்படுறோம் தெரியுமா? ஏன்டா அவன் லவ் பண்ணா நாங்க கஷ்டப்படுறோம். ஏன்னா நீ அவனை விட்டு போகும்போது அவன் எவ்வளவு ஃபீல் பண்ணா தெரியுமா? 2-3 நாள் அவன் சாப்பிடவே இல்லை. ஆனா நீ ஈஸியா அவன் மண்டையில அடிச்சுட்டு நீ பாட்டுக்கு போயிட்டல. செஞ்ச ஒரே நல்ல விஷயம் அது மட்டும் தான் தெரியுமா? ஏன்னா எல்லாத்தையும் அவன் மறந்துட்டான். இப்பதான் எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. இந்த 3 நாள் அவன் கஷ்டப்படும் போது எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்துச்சு தெரியுமா? இனிமே என்ன நினைச்சாலும் உன்னால அவன் மனசுக்குள்ள வர முடியாது. கிளாஸ் ரூமுக்கு வந்தமா படிக்கிறவன் மட்டும் இருந்தா போதும். தேவையில்லாம அவன் பின்னாடி சுத்துறதோ அவன் கிட்ட பேசுறதோ இது எதுவுமே தேவையில்ல. வேணும்னா வச்சுக்கிறது, வேணாம்னா தூக்கி போறதுக்கு அவன் குப்பையா? ஈஸியா நீ பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்க. உனக்கு ஏதோ ஒண்ணுன்னு சொல்லிட்டு அவன் கிட்ட வந்து காதல் பண்ணலாம்னு திரும்பி கேட்டுட்டு இருக்கியா? தயவு செஞ்சு இந்த மாதிரி நினைப்பு இருந்தா எங்க பக்கம் கூட வந்துடாது. சப்போஸ் உன்னால திருந்த முடிஞ்சிச்சுன்னா எங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா வந்தா போதும். அப்பயுமே பழசெல்லாம் சக்தி கிட்ட பேசுறதுக்கு ஒண்ணு நாங்க விட மாட்டோம். திரும்பி அவனுக்கு அந்த ஞாபகம் வரவும் வேண்டாம். வந்து அவன் கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு அதுக்கு இப்படியே இருந்துக்கலாம் தெரியுமா? இப்போ சொல்றேன், அவன் கிட்ட பேசணும்ல எதுவும் பண்ணிட்டு இருக்காத, நான் வரேன். என்ன எல்லாம் அவன் கிட்ட இருந்து என்ன பிரிச்சிடலான்னு பாக்குறீங்களா? கண்டிப்பா அது என்னைக்குமே நடக்காது. அவன் மனசுக்குள்ள இன்னமும் நான் இருக்கேன், அதெல்லாம் உங்களுக்கு புரியல. கண்டிப்பா ஒரு நாள் புரிய வைக்கிறேன் உங்களுக்கு எல்லாம். ஏன்னா அவன் மனசுக்குள்ள நான் இருக்கேன். எல்லா இடத்துலயும் உங்களால அவன் கூட இருக்க முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் பிரிவீங்கள, அன்னைக்கு நான் அவன் கிட்ட பேசி பேசி என்னோட காதெல்லாம் அவனுக்கு வர வைப்பேன். வர வைக்கிறேனா இல்லையான்னு பாருங்க. என்ன திமிர்ல பேசிட்டு போயிட்டா விட்டுருவேன் நினைச்சிட்டு இருக்கீங்களா? விடவே மாட்டான் அவனை.
அவன் எனக்கு இப்போ ரொம்ப முக்கியம். அவன் இல்லாமலாம் நான் கிடையவே கிடையாது.
பனிஷ்மெண்ட்ல நிக்கிறோம், இவ்ளோ திமிராலாம் நிக்க கூடாதுப்பா.
திமிரா? ஏன்டா நீ வேற, கால்லாம் வலிக்குதுடா. இதை நீங்க பேசும்போது யோசிச்சிருக்கணும்பா.
பிரியா மேம் எப்படி பண்ணுவாங்க நமக்கு எப்படி தெரியும்?
உன் அக்காவை பத்தி உனக்கு தான் தெரியும்.
நம்ம எல்லாம் பேசி கதை அடிச்சிட்டு இருப்போம், அவங்க உள்ளாரே உட்கார்ந்து வச்சுட்டு இருப்பாங்க. ஏன்டா நீ வேற, இப்படிதான் வெளியில துரத்துவாங்க.
என் ஃப்ரெண்டையே வெளியில துரத்தி விட்டாங்க பாவம்.
ஏன் நாங்களும் பாவம் இல்லையா உன் கண்ணுக்கு?
நானே இங்க பாவமா நின்னுட்டு இருக்கேன், ஏன்டா நீ வேற?
பண்ண வேலைக்கு உள்ளார உட்காந்துட்டு பேசிட்டு விளையாண்டுட்டு இருந்தா இதான் நிலைமை. ஆமா, என்ன இன்னும் அந்த ரெண்டு மட்டும் வெளியில வராம இருக்கு?
ஏன்னா அந்த ரெண்டு கிளாஸ்குள்ளாரியே இல்லையே. ஆமா, அவங்க ரெண்டு பேரும் எங்கதான் போனாங்க தெரியலடா. கேண்டீன் போனேன்னு போனாங்க. இப்ப பிரியா மேம் வருவாங்கல்ல, திட்டுவாங்க பாரு.
அங்க இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இல்ல உங்க கேங்கே இப்படிதானா? இல்ல எனக்கு புரியல, எங்க தான் போயிட்டு வரீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? மேம் அதெல்லாம் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மேம். என்ன லேட்னு கேக்க? மேம் கேண்டீன்ல போய் சாப்பிட்டு வந்தோம் மேம், லேட் ஆயிடுச்சு மேம். ஏன் வீட்ல சாப்பிட்டு வரலையா மேம்? சாப்பிட்டோம் மேம், கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு, பசி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு மேம். அதுக்காக கிளாஸ கட் அடிச்சிட்டு போகணுமானே? என்கிட்ட ஒரு வார்த்தையாவது சொல்லி இருக்கணும் நீங்க. நீங்க ரெண்டு பேரும் கிளாஸ கட் அடிக்கிறதுக்குனே கிளம்பி இருக்கீங்க. வேற ஒண்ணும் இல்ல, நீங்க ரெண்டு பேரும் வேணும்னே தான் படி.
மேம் அப்படியெல்லாம் இல்ல மேம், இவளுக்கு கொஞ்சம் பசிக்குது, தலை சுத்துதுன்னா மேம்.
ஆமா, கிளாஸ் டைம்ல தான் உங்களுக்கு பசிக்கும் தலை சுத்து. என்கிட்ட ஒரு வார்த்தையாவது சொல்லிட்டு போயிருக்கணும்ல. இப்படி கிளாஸ கட் அடிச்சிட்டே இருந்தீங்கன்னா டிகிரி வாங்குவீங்களான்னு. இப்ப அமைதியா இருந்த மேமியே நம்ம ரெண்டு பேரும் கோவப்பட வச்சிருக்கோம்னா பாத்துக்கோடா. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அந்த லூசு தான்.
கொஞ்ச நேரம் அமைதியா இருடி, அங்க திட்டிட்டு இருக்காங்க, நீ வேற.
அவங்க திட்டிட்டா இருக்காங்க, புரிஞ்சுகிட்டு இருக்காங்க. சொல்லுங்கன்னு சொன்னேன். கிளாஸ்ல தானே இருந்தா வந்து சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. பிரின்சிபல் கிட்ட சொல்லிட்டு வாங்க போங்க. மேம் என்ன மேம் சொல்றது? ஏன் மேம்? எனக்கு கிளாஸ் டைம்ல பசிச்சுச்சு, தலை சுத்துச்சு, போய் சாப்பிட்டு வந்தேன், மேம் கிட்ட சொல்லாம போனேன்னு போய் சொல்லிட்டு வாங்க போங்க. போய் லெட்டர்ல கையெழுத்து வாங்கிட்டு வாங்க போங்க. மேம் இதெல்லாம் ஓவர் மேம். மேம் எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்கேன், அதுக்குமே போய் வாங்கிட்டு வாங்க போங்க.
மேம் என்ன மேம்?
உங்களுக்கு என்ன வேணும்? மேம் ஏன்டி இவ்ளோ கோவமா இருக்காங்க தெரியலையே என்னன்ட்டு. நீங்க எதுக்கு இங்க சுத்திட்டு இருக்கீங்க கிளாஸ்க்கு போகாம? உங்க கிளாஸ்ல யார் இருக்கு? மேம் சார் இருக்காங்க மேம். எந்த சார் இருக்காங்க? உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் மேம். எந்த சார்ன்னு கேட்டேன். எதுக்கு மேம் அந்த டீடைல்ல? ஒரு ஆள் பார்க்க வந்தா பார்த்துட்டு நான் கிளம்பிடுவேன் மேம். யாரை பார்க்கணும்? அதுவும் இங்க யாரை பார்க்கணும்? சஞ்சு இருக்காங்க, அவங்கள பார்க்கணும். அவனை எதுக்கு நீ பார்க்க வந்திருக்க? எதுக்கு அவனை பார்க்கணும் முத? உனக்கு எப்படி அவனை தெரியும்? ஏன் மேம் ஒருத்தவங்கள பார்க்க வந்தா இவ்ளோ கேள்வியா மேம் கேப்பீங்க? என்ன ஏதாவது பிரச்சனை வந்தா நாங்க தான் கடைசியில நிக்கணும். ஐயோ மேம், நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்ல, நான் அவரோட அத்தை பொண்ணு மேம். சரி ஓகே, வெயிட் பண்ணாக்கும். இல்லனா அங்க நிப்பாங்க, அங்க போய் பாரு. சஞ்சு, சஞ்சு போ, அங்க நிக்கிறா, அங்க போய் பாத்துக்கோ. ஆ ஓகே மேம். கிளம்புங்க. என்ன இங்கே நின்னுட்டு இருக்கீங்க?
நீ போய் ஏதாவது பேசுடா. என்னன்றா பேசுவ? பாவம்டா, ரொம்ப நேரமா திட்டு வாங்கிட்டு இருக்காங்க. சரி வெயிட் பண்ணுங்க போறேன்.
ஹலோ, யாருங்க வேணும்?
யார் வேணும்னா கூப்பிட்டு வந்து நிக்க வைக்க போறீங்களா?
எதுக்கு உனக்கு இது தேவையில்லாத வேலை? ஹலோ ஹலோ, எதுக்கு இப்படி கத்துறீங்க?
அப்புறம் உங்ககிட்டயே பேச வந்தா நீங்க பாட்டுக்கு பேசுறீங்க.
எங்க முன்னாடி வந்தா நாங்க தானங்க பேசணும்.
நல்லா திட்டு வாங்க போறாங்க.
கொஞ்ச நேரம் சைலண்டா இருக்கீங்களா? உங்ககிட்ட பேச வந்த மாதிரி நீங்க பேசுறீங்க.
எந்த ஒரு பொண்ணுடா இது இப்படி கத்துறா? அதெல்லாம் இவகிட்ட பேசாதீங்க. யாருமா வேணும் உனக்கு?
இப்பதானே சொன்னேன் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. டேய் எருமை மாடு, எங்கடா என் புக்கு?
காலையில எடுத்துட்டு வர சொன்னேனே, எடுத்துட்டு வந்து உன்னால கிளாஸ்ல தர முடியாது.
அந்த எருமை மாடு யாரா இந்த கத்து கத்துறா? எடுத்துட்டு வந்து தரணும் தான் நினைச்சேன், பட் மறந்துட்டேன். ஓஹோ, சஞ்சு தானா? இவ யாரா உனக்கு? இவ போயிட்டே இருக்கு.
யாரா இருந்தா நீங்க என்ன பண்ண போறீங்க?
நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கேமா, உன்ட்ட இல்ல, வாய முடியுமா?
என் மாமா கிட்ட பேசுற உரிமை எனக்கு இருக்கு.
ஓ மாமாவா? ஓகே, நீ பேசுமா. கிளாஸ்குள்ள இருக்கு, நீ போய் வேணா எடுத்துக்கோ.
கிளாஸ்ல வச்சுட்டு பூசை போட்டுட்டு இருக்கியா? நான் எடுத்துட்டு வந்து தர தெரியாது உனக்கு? அறிவு இல்லையா உனக்கு? இப்ப என் கிளாஸ்ல இருந்து உன் கிளாஸ் வரைக்கும் நடந்து வர வேண்டியதா போச்சு.
அதுக்கு நீ தானே முன்னாடியே எடுத்து வச்சிருக்கணும்.
அதான் நான் மறந்துட்டேன்னு தெரியுதுல. நீ வந்தா நான் எடுத்துட்டு வந்து கொடுக்க தானே சொன்னேன் நானு. எடுத்துட்டு வந்து உன் பேக்குள்ள வச்சுக்கிறதுக்கா நான் சொன்னேன்?
ஐயோ சாரிமா, தயவு செஞ்சு விட்டுரு, எடுத்துட்டு வந்து தர மறந்துட்டேன்.
எல்லாத்தையும் மறந்துரு. நீ எதுக்கு இருக்கேன்னு எனக்கு தெரியல.
வேலை செய்யறதுக்கு தான்.
ஐயோ, உங்ககிட்ட எல்லாம் பேசினா வாய மூடுங்க.
எங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கியமா?
அது எங்க மாமா, நான் பேசினா பேசாம இருப்பேன். உங்க வேலை என்னமோ அதை பாருங்க. எங்கடா வச்சிருக்க புக்க?
என்னோட பேக்ல இருக்கும், போய் எடுத்து.
உன் பேக்ல நானே போய் எடுத்துக்கிட்டுமா? வந்து எடுத்து குடுறா.
பெர்மிஷன், நீயே போய் எடுத்துக்கலாம், போய் எடுத்து.
ஆமா, எதுக்கு நீங்களா வெளியில நின்னுட்டு இருக்கீங்க?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
டேய் மாமா, எதுக்கு நின்னுட்டு இருக்க?
நீ மாமாங்கிறத கட் பண்ண நான்.
டேய் மாமா, எதுக்கு நின்னுட்டு இருக்க? இப்ப நீ சொல்றியா மாமா, இல்ல நான் போய் அத்தை மாமா கிட்ட சொல்லட்டுமா?
நீ சொல்லிக்க போ.
ஓ அப்படியா? அப்ப நான் போய் சொல்றேன்.
வாய மூடி பனிஷ்மெண்ட்ல நின்னுட்டு இருக்கோம்.
ஓ இப்ப போய் சொல்றேன் மாமா. பனிஷ்மெண்ட்ல நிக்கிறியா? உனக்கு இதெல்லாம் தேவைதான் மாமா. என் புக்கு ஏன் எடுத்துட்டு வந்து தராம இருந்த மாமா? உனக்கு இதெல்லாம் தேவைதான் மாமா. இந்த கேங் கூட சேர்ந்தா இப்படிதான் உருப்படாம போவேன்.
ஓய் ஓய், என்ன பேசிட்டு இருக்க? எங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்க பத்தி நீ தப்பா பேச கூடாதுமா.
ஆமாமா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேக்க பத்தி தப்பா பேசலாமா? அதனால சாரி, நான் வரேன் மாமா.
வந்துடாத, தயவு செஞ்சு கேளு.
ரிட்டர்ன் லஞ்ச் பிரேக்குக்கு வரேன் மாமா.
மாமா மாமான்னு கூப்பிட்டேன்னா அவ்வளவுதாண்டி உனக்கு.
அப்படி தாண்டா மாமா கூப்பிடுவேன். வரேன் மாமா.
மூச்சுக்கு 300 தடவை மாமா மாமா தான்டா. வீட்டுல வந்து பாரு, டேன்ற தவிர வேற எதுவும் கூப்பிட மாட்டா. எனக்கும் அவளுக்கும் ஒரே வயசு, ஆனாலும் மாமான்னு தான் கூப்பிடுவா. காலேஜ் வந்தா மட்டும் தான் கூப்பிடுவா. அவ வேணுமே பண்ணிட்டு இருக்கா. ஆனாலும் அவ செம்ம கிளி கிளின்னு கிளிக்கிறாடா. வீட்டுல ஒரே பொண்ணு செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாங்கடா. ஆமா, சாருக்கு மட்டும் செல்லமே கொடுக்கல. அதுவும் கரெக்ட் தான், பேசுற அளவுக்கு பாசம் ஜாஸ்தியா இருக்கும். எனக்கு ஒரு நாள் நல்லா துடிப்பா. அத்தை பொண்ணாச்சேடா, நீ வேற என்ன கடுப்பேத்திட்டு இருக்க? நீ போடா, போய் பேசிட்டு வா உங்க அக்கா கிட்ட. போய் தொலைற, என்ன சொல்ல போறாலோ தெரியல. போ போ, உன் மேல அவ்வளவு பாசம்டா, போடா. செருப்படி வாங்காம வந்தா சரிதான்டா.
என்னடா கோவம் கம்மியாயிருச்சு?
அதுதாண்டி ஒண்ணும் புரியல மேம். அது இல்ல மேம், அவங்களுக்கு தலை சுத்துச்சுன்னு தான் மேம் போனாங்க.
ஓ, மூஞ்சில கோவம் கம்மியானதுக்கு இதுதான் ப்ராப்ளமா? அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்துட்டீங்களா சார்?
மேம் என்ன நீங்க கவின்னே கூப்பிடலாம்.
சொல்லு கவின், உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்கியா?
மேம் அப்படி இல்ல மேம், பாவு ரொம்ப நேரமா திட்டிட்டு இருக்கீங்க.
நீங்களும் பிரின்சிபல் ரூமுக்கு போகணுமா கவின்?
ஐயோ மேம் வேண்டாம் மேம், நீங்க பேசுங்க. நீங்க அவங்கள திட்டுறீங்க, நீங்க திட்டுறீங்க மேம். கிளாஸ் போய்கிட்டே இருக்கா, அதான் வந்தீங்கன்னா கிளாஸ் நடத்தலாம்ல மேம்.
வெளியில நிக்கிற உங்களுக்கு கிளாஸா? உள்ளார இருக்கவங்களும் என்ன யாரும் கூப்பிடல உங்களுக்கு?
மேம் கால் ரொம்ப வலிக்குது மேம்.
இப்ப பாரு மேம், கண்டிப்பா போய் உள்ளார உட்கார்றான்றுவாங்க.
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்கிறல்ல.
சொல்லுவாங்கங்கறல பாரு.
உள்ளார இருக்கவங்களுக்கு தான் அக்கறை இல்லை, எங்களுக்கும் இல்லாம இருக்குமா மேம்? என்ன மேம் நின்னு கால் தான் மேம் வலிக்குது. இங்க என்ன வெளியில மாநாடு?
அது ஒண்ணும் இல்ல சார், நாங்க கொஞ்சம் தலை சுத்துதுன்னு கேண்டீன் போய் சாப்பிட போயிட்டோம் சார். அதுக்காக நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க சார்.
அதுக்கா நிக்க வச்ச கேள்வி கேட்டுட்டு இருக்க?
அப்புறம் வேற எதுக்கு சார்? சொல்லாம போனது அவங்க தப்பு, அதனால நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கேன். இப்பதான் சார் கோவம் கம்மியா இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பாத்துருந்தீங்கன்னா பத்திரகாளி மேம பாத்துருக்கலாம் சார். ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ப்ரொஃபசருக்கு இப்படிதான் மரியாதை கொடுப்பீங்களா மேம்? நல்ல மரியாதை தானே மேம் கொடுத்துட்டு இருக்கோம்.
என்ன பிரியா இதுக்காகவே நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருப்ப? உள்ளார போகவை.
சார் நீங்க வேற, இவங்க கிளாஸ்ல இருக்கிறத விட கேண்டீன்ல தான் அதிகமா இருக்காங்க. இல்ல அப்படியே மீறினா கிரவுண்ட்ல இருக்காங்க. கிளாஸ் அட்டெண்ட் பண்ற மாதிரி எனக்கு தெரியல.
மேம் என்ன மேம்?
சரி, நேத்து நான் என்ன போர்ஷன் எடுத்தேன்னு சொல்லு.
அதுவா மேம், நேத்து நாங்க கொஞ்சம் வெளியில இருந்தோம், நாங்களே ஒத்துக்கிறோம் மேம்.
பாத்தீங்களா சார்?
சரி விடு, பசங்களுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கணும்ல.
நல்லா சொல்லி சலம் கொடுங்க சார். சார் சார் இதெல்லாம் ரொம்ப ஓவர் சார் இவங்களுக்கு. இப்பதான் சார் இவங்க எல்லாம் நிக்கிறாங்கன்னு கவின் வந்து கேட்ட உடனே இப்ப சொல்லுவாங்க பாருங்க சார். நான் என்ன சொல்ல போறேன் மேம்? உண்மையை சொல்லுங்க. உள்ளார உட்கார சொல்லி நீங்க சொல்லுவீங்களா மாட்டீங்களா? ஆமா, ரொம்ப நேரம் நின்னுட்டு இருந்தாங்கல்ல மேம். இது ரொம்ப ஓவர் மேம். அவன ஒரு மாதிரி எங்களை ஒரு மாதிரி பாக்குறீங்க மேம். அம்மா தாயே விடுங்க, ரெண்டு பேரும் போங்க கிளாஸ்க்கு. அப்பா சாமி, இப்படி எல்லாம் பேசிதான் மேம் உங்களெல்லாம் கரைக்கணும் போல. போங்க, இனிமே கட் அடிச்சு பாருங்க, அப்புறம் இருக்கு.
அதெல்லாம் கட்டடிக்க மாட்டேன் மேம்.
சரி கவின், போய் உள்ளார உட்காருங்க போங்க. இது நல்லா இருக்கே மேம், நாங்களும் போய் நின்னுக்கிறோம் மேம். பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட் தானே மேம். சரி ஓகே, போய் நின்னுங்க. அவனாச்சும் கிளாஸ் எடுக்கணும்னு சொல்லி கேட்டுட்டு சாரி கேக்குறான், அதனால கவின் நீ உள்ளார போ கவின். மீதி எல்லாரும் வெளியில நிக்கட்டும்.
மேம் இதெல்லாம் ஓவர் தானே மேம்.
அவளே சொன்னா கூட நீங்க போக மாட்டீங்க போல, போங்க.
ஓகே சார், இனிமே கட் அடிங்க, அப்புறம் இருக்கு. அதெல்லாம் கட் அடிக்க மாட்டேன் மேம், போலாமா? போங்க போய் உட்காருங்க. ஓ, எங்களுக்கு முன்னாடியே நீங்க பனிஷ்மெண்ட் வாங்கி நின்னுட்டு இருக்கீங்க.
என்னம்மா பண்றது, உங்க ரெண்டு பேத்தையும் பேசி நாங்க பனிஷ்மெண்ட் வாங்கிட்டோம்.
அடிச்சு விடுறா நல்லா. இதோப்பா நாங்க மட்டும் இப்ப மேம் கிட்ட திட்டு வாங்கணுமோ நினைச்சோம், நீங்களும் தான்.
அதனால எங்க ரெண்டு பேர்த்துக்கும் வருத்தமே கிடையாதுடா.
எப்படி இருக்கும், நாங்களும் நிக்கிறோமே.
இப்பதான் கொஞ்சம் ஜாலியா இருக்கு. இப்ப நாங்க மட்டும் திட்டு வாங்கியிருந்தா கண்டிப்பா வருத்தப்பட்டிருப்போம்.
நாங்களும் திட்டே வாங்கல,
இருந்தாலும் பனிஷ்மெண்ட் வாங்குனீங்களா, அது போதும் எங்களுக்கு. என்ன சக்தி கரெக்ட் தானடா?
ஏ கரெக்டா, இப்ப நம்ம மட்டும் தானே திட்டு வாங்கிருப்போம்.
அப்படி ரெண்டு பேரும் இங்கதான் போனீங்க.
ஏ தெரியல, அந்த பொண்ணு நேத்து கூட உங்ககிட்ட எல்லாம் சண்டை போட்டுட்டு இருந்தாளே.
ஆமா, அவளுக்கு என்ன,
அந்த லூசு தான் இவன் கூட நின்னு பேசிட்டு இருந்தான்.
இவன் கூட என்ன நின்னு பேசிட்டு இருக்காவ?
ஏ பேசலடா, பேச வரதுக்குள்ள இவ வந்துட்டா.
அவ எதுக்குடா உன்கிட்ட பேசணும், நீ ஏன்டா அவ பேசுறதெல்லாம் கேக்குற?
சக்தின்னு கூப்பிட்டா சரி ஓகே என்னன்னு கேட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிக்காதவங்க நானும் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்குள்ள இவளே வந்துட்டா.
அது ஒண்ணும் இல்லடா, அவ பைத்தியம் மாதிரி வளரிட்டு இருப்பா விடு. அவளா பேசினா நின்னு பேச, அவ ஒரு லூசு, தேவையில்லாத இதெல்லாம் பேசுவா.
ஆமாண்டா இப்பவே சொல்லிட்டா, அவளா பேசுறான்னு சொல்லி நீ நின்னு பேசிட்டு இருக்காது. நீ பேசுனேன்னு தெரிஞ்சிச்சு எங்களுக்கு அவ்வளவுதான்டா. நான் என்ன போய் அவகிட்ட பேச போறேன்? அவளை பார்த்தாலே கோபம் தான் வருது. ஏன் தான் தெரியும். இந்த 6 மாசத்துல ஏதாவது அவ என் ஃப்ரெண்டா இருந்தாளா, இல்ல எனக்கு எதிரியா இருந்தாளா?
மூளைய போட்டு கசக்குற நிப்பா. அவ எதிரியும் இல்ல நம்ம ஃப்ரெண்டும், அது வேற ஒண்ணும் இல்ல. நம்ம கேங்க பார்த்தா அவளுக்கு சுத்தமா பிடிக்காது, அவ்வளவுதான். உன்னோட எதிரியெல்லாம் அவ கிடையாது.
ஏன் எங்க பார்த்தா பிடிக்காது?
பிடிக்காதுன்னா பிடிக்காதுடா, ஏன் என்னன்னா கேட்கணுமா? அதான் அவளுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது.
ஆமாண்டா, அவகிட்ட எல்லாம் நின்னு பேச, ஏதாவது தேவையில்லாம போட்டு கொடுத்து பிரிக்க பாப்பா.
ஏ சஞ்சு, உன்னை பார்க்க ஒரு பொண்ணு வந்தாடா.
ஏ ஆமா, அவ யாரு?
அதுதான் அத்தை பொண்ணா.
அவளும் அப்படிதான் சொன்னா.
இருந்தாலும் இவனுக்கெல்லாம் அத்தை பொண்ணான்னு யோசிச்சேன்.
ஏடி பிறந்ததுல இருந்து அவ என் கூட தான் இருக்கு, ஏன் எனக்கெல்லாம் அத்தை பொண்ணு இருக்க கூடாதா?
பிறந்ததுல இருந்து அவன் கூட இருக்கான்னு சொல்லி இருக்கேன், இல்லன்னு சொல்லல. இருந்தாலும் எனக்கு ஒரு டவுட், உனக்கெல்லாம் அத்தை பொண்ணான்ட்டு. காலேஜ்ல எல்லாம் உன்கிட்ட வந்து பேசவே மாட்டா, இப்ப என்ன
காலேஜ்ல அவளுக்கு அவ ஃப்ரெண்டு தான்ப்பா முக்கியம், என்னெல்லாம் பார்க்கவே வர மாட்டா.
நம்மள மாதிரின்னு சொல்லுடா.
நம்மள மாதிரின்னு கூட சொல்லலாம். ஆனா அது கொஞ்சம் வாய் ஜாஸ்தி. இப்போ வந்து திட்டிட்டு இருந்தா கேளு, என்னம்மா திட்டு தெரியுமா, எரும மாடுன்னா திட்டிட்டு இருந்தா.
சூப்பர், அத்தை பொண்ணுனா இப்படிதான் இருக்கணும். நம்ம ஆளுக்கும் தான் அத்தை பொண்ணு இருக்கு, ஆனா மதிக்கிறது கூட கிடையாது. அவங்க அம்மா பாவம் தெரியுமா, அதுலயும் அந்த பொண்ணுனா இவன ஒரே ஒரு டைமாவது பாத்துடணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கா.
என்ன போக வேண்டியதானே, பாவம் தானே அந்த பொண்ணு. அவன் பிறந்ததுல இருந்தா அவ அத்தை பொண்ணு கூட இருக்கா ஈஸியா இருக்கும். நான் அப்படி இல்ல, அவளை பார்த்தே எனக்கு ஞாபகம் இல்ல, அவ யாருன்னு கூட எனக்கு தெரியாது. இப்ப இந்த காலேஜ்ல படிக்கிறாளான்னு கூட எனக்கு தெரியாது. அவ காலேஜ் படிக்கிறான்னு தான் தெரியும், எந்த காலேஜ்னு கூட எனக்கு தெரியாது.
பாவம்டா, அன்னைக்கு அவங்க அம்மா என்னென்னலாம் சொன்னாங்க தெரியுமா, இவனை கூட்டிட்டு வாமா, ஐயோ முடியல என்னால. அதுலயும் அவங்க அத்தை பொண்ணு ஒரு டைமாவது பாக்கணும் பாக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காளாம்.
அது ஆசைப்படுறதுல என்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கா இருக்கும். அதான் சொன்னாங்களே டெய்லி காலையில என்ன கழுவி ஊத்திட்டு தான் போறான்ட்டு. அதனாலயே அவன் மூஞ்சில நான் முழிக்க மாட்டேப்பா.
நான் முழிக்க வைக்கிறேன்டா ஒரு நாள் இல்ல ஒரு நாள்.
அவங்க வீட்டு பக்கத்துலயே இருந்துட்டு ஏன்டா போக மாட்டேங்கிற? அது இல்லடா, போனா ஏதாவது பேச்சு எடுப்பாங்க, எதுக்கு இதெல்லாம்? அதுக்கு நம்ம கொஞ்சம் விலகி இருக்கிறதே பெட்டர்டா.
ஆமாமா, உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அந்த பொண்ணு கியூல நின்னுட்டு இருக்கா பாரு, ஏதாவது சொல்லிட போறேன்டா.
அப்படி நின்னானா அவ என்ன பார்த்து என்னோட அழகுல மயங்கி விழுந்து என்ன காதலிக்கிறேன்டானா. சோ எனக்கு அதெல்லாம் செட் ஆகாது.
வெக்கமா இல்ல, இவ அழகெல்லாம் மயங்கி விழுகணுமா?
எனக்கு போக பிடிக்கலப்பா, விடுங்க.
பாவம், ரொம்ப பாவம்டா அந்த பொண்ணு.
விடுடி பாத்துக்கலாம். அத்தை பொண்ணு தானே, அம்மா அப்பா வரும்போது பாத்துக்கலாம்.
அம்மா அப்பா தட்டை தூக்கிட்டு போயிட்டாங்களா, என்ன பண்ணுவேன்?
ஐயோ வாய மூடிட்டு, எல்லாம் எனக்கு ஃப்ரெண்டா இருக்கியா?
ஏன் இப்ப ஃப்ரெண்டா தான்டா இருக்கேன்னு ஒரு பைத்தியம் நினைச்சிட்டியா?
அதெல்லாம் எப்போ நினைச்சிட்டேன். ஆமாமா, எங்க ஃப்ரெண்டு கேங்கே பைத்தியம் தான்.
அப்படி ஒரு ஃப்ரெண்ட் கேங் இது.
ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. இன்பம் வரலாம் துன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம், கல்லூரி நட்புக்கில்லை. ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு.
லெட்டர் படிக்கிறதுக்கே ஒரு மாதிரி ஆர்வமா இருக்கு. என்ன மேடம், என்ன படிச்சிட்டு இருக்கீங்க? லைப்ரரியில இருந்து புக் எடுத்து அதை படிச்சிட்டு இருக்கேன். லைப்ரரியில இருந்து புக் எடுத்து படிச்சிட்டு இருக்க மாதிரி தெரியலையே, ஏதோ லெட்டர் ஒளிச்சு வச்சு படிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கே. அக்கா நீ வேற, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஏதோ காதல் கடிதம் பார்த்து படிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஐயோ நீ வேற அக்கா, அப்படியெல்லாம் இல்லக்கா, படிக்காத நாங்க வர ஏதோ ஒளிச்சு வச்சி. காதல் கடிதம் தானே, யாரு கொடுத்தது? அதுவும் மூஞ்சில 1000 வாட்ஸ் பல்பெல்லாம் எரியுது. இண்டி லூசாடி, நீ ஃப்ரெண்ட் மாதிரியே பேசுற. ஏ பைத்தியம் பைத்தியம், என்ன லெட்டர் கூட நாங்களும் படிக்கிறோம். அக்கா சொல்லுக்கா. ஆமாமா நாங்களும் படிக்கிறோம், நீ மட்டும் படிச்சா போதுமா, நாங்களும் படிக்கணும்ல. லெட்டரே படிக்கலையே. அடிச்சு விடாத, நீ லெட்டர் தான் படிச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எங்களெல்லாம் ஏமாத்தணும்னு நினைக்காத நீ. ஏ நான் லெட்டர் படிக்கல, சத்தியமா சொல்ற, புக்கை தான் படிச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு காலையில லைப்ரரியில புக் எடுத்தல, அதை தாண்டி படிச்சிட்டு இருக்கேன். உண்மையாலுமே நம்பிட்டேன்டி, நம்பிட்டேன். அக்காவெல்லாம் ஏமாத்த முடியாதுமா, நீ போய் சொல்லாத. ஐயோ அக்கா, உன்னை போய் ஏமாத்த முடியுமா? உண்மையாலுமே நான் லெட்டர் தான் படிச்சிட்டு இருக்கேன். என்ன நீ என்ன சொன்ன? ஐயோ உண்மையாலுமே நான் புக்கை தான் படிச்சிட்டு இருக்கேன். நீ லெட்டர் லெட்டர் சொல்ல வந்தா எனக்கு லெட்டர்னு வாயில வருது. ஆஹா, உன்கிட்ட லெட்டர் இருக்கு, லெட்டர் படிச்சிட்டு இருக்கனால உன் வாயில வருது. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடி, சத்தியமா லெட்டர்லாம் நான் படிக்கலடி. ஏண்டி அடிச்சு விடுறேன்னு தெரியுதுமா நல்லா. அக்கா நீயுமா இவ கூட சேர்ந்துட்டு பேசிட்டு இருக்க? அக்கா அப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ணாம உனக்கா சப்போர்ட் பண்ணுவாங்க? ஏன்னா நீ வச்சு படிச்சிட்டு இருக்க லெட்டர் அப்படி. யாரு எங்க இருந்து அந்த லெட்டர் வந்துச்சுன்னு இப்ப நீ என்கிட்ட சொல்ற. இல்ல நானும் அக்காவும் கண்டுபிடிச்சிருவோம். ஆமா கண்டுபிடிச்சு அம்மா கிட்ட போட்டு கொடுத்துருவோம். லெட்டர் படிச்சாதானே கண்டுபிடிச்சு போட்டு கொடுக்கறதுக்கு. நான் அந்த லெட்டரே படிக்கலையே. சரிக்கா, அவ லெட்டர் படிக்கலையே, வாங்க நம்ம போலாம். ஒரு நாள் கண்டுபிடிச்சு அந்த லெட்டருக்கு சொந்தக்காரங்க யாருன்னு நானும் பாக்குறேன். நம்ம கிட்டயே லவ் லெட்டர் வந்தது சொல்ல மாட்டேங்கிறால, பாத்துக்கலாம்க்கா. ஆமாமா நம்ம கிட்ட கூட சொல்லக்கூடாதுன்னு இருக்கால, பாத்து போங்க. நான் லெட்டர் படிச்சா தானே, லெட்டரே படிக்கலையே. அப்படியே போய் சொல்லாத நீ. நான் உண்மையாலுமே லைப்ரரியில எடுத்த புக் இங்க உட்காந்து படிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி வந்து உட்காந்து படிச்சிட்டு இருக்கேன். இது தனியா உட்காந்து படிச்சிட்டு இருக்கியா? தனியா உட்காந்து படிச்சாதான் கொஞ்சம் ஃப்ரீயா எனக்கு நிம்மதியா இருக்கும், அதுக்காக தான். ஆமா நீ லவ் புக் எடுத்தியே, படிச்சியா? நானும் அக்காவும் சேர்ந்து தான் படிக்க போறோம். என்னக்கா அக்கா கிட்ட தானே நீ மாட்டி கொடுக்க பிளான் போட்ட? சொல்லு அக்கா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே படிக்க போறோம். ஆமா கார்த்திகா வந்த உடனே என்கிட்ட சொல்லிட்டா. நானும் அவகிட்ட லவ் ஸ்டோரி ஏதாவது புக் இருந்தா எடுத்துட்டு வர சொன்னேன், அதான் எடுத்துட்டு வந்திருக்கா. என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து லவ் பண்ண போறீங்களா? இல்ல இல்ல, லவ் பண்றவங்க எப்படி கண்டுபிடிக்கிறான்னு சொல்லி படிக்க போறோம். அடுத்த புக் வந்து அவகிட்ட சொல்லிருக்கேன், யாராவது லவ் பண்ற மாதிரி புக் எடுத்துட்டு வருவேனா, யாரு லவ் பண்றாங்களோ அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி புக் எடுத்துட்டு வர சொல்லிருக்கேன். லைப்ரரி அலசியாவது எடுத்துட்டு வந்துருவா. என்ன கரெக்ட்கா, எடுத்துட்டு வரனா இல்லையான்னு பாருங்க. முதல்ல இவள கண்டுபிடிக்கிறதுக்காச்சும் நான் எடுப்பேன்க்கா. அப்படி ஒரு புக் இருந்தா தானே. அப்ப எங்க மொழியை போட்டு யோசிச்சு அந்த மாதிரி புக் எழுதுவோம். காதலிப்பது எப்படின்னு ஒரு புக் இருந்துச்சுன்னா காதலிக்கிறவங்கள எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு புக் இருக்கும் கண்டிப்பா. அத நான் லைப்ரரி பூரா தேடி கண்டுபிடிக்கிறேனா இல்லையான்னு பாரு. அதுக்கு நீ லைப்ரரி போகணும். நானே போய் உனக்கு புக் எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன். எங்க மேடம் என்ன போக விடுறீங்க? நான் போறேன்னு சொல்றது இல்ல, நான் போய் எடுத்துட்டு வரேன், உனக்கு என்ன புக் வேணும்னு மட்டும் சொல்லுங்கற. லைப்ரரியில அப்படி என்னதான் இருக்கு உங்களுக்கு? லைப்ரரியில என்ன இருக்கு? புக் இருக்கும். சில பேர் லைப்ரரி படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணா, சில பேர் காதலுக்கு தானே யூஸ் பண்றாங்க. ஏன் நீ காதலுக்கு ஏதாவது யூஸ் பண்ண போறியா? சே சே, நான் யூஸ் பண்ண போறது கிடையாது, என் ஃப்ரெண்ட் யூஸ் பண்ண போறா. பண்ணிட்டு இருக்கா, கண்டுபிடிக்கிறேன். என்ன பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும் லூஸ் தனமா? போங்க தயவு செஞ்சு. புக்க படிச்சு முடிச்சிட்டு வரேன். ஆமாமா, எங்களை துரத்தி விட்டாதானே அந்த காதல் கடிதத்தை படிக்க முடியும். போடி பேசாம தயவு செஞ்சு. ஆமாமா, நீ பிரசாந்த் சாரோட சாங் இருக்குல்ல, அது கீழ உட்கார்ந்து. என்ன அம்மா, பிரசாந்த் சார் ஜோடி மூவி. ஆமா, நீ ஏன் இப்ப பிரசாந்தன் யூஸ் பண்ண? ஏன்டி அந்த பேருக்கு இவ்ளோ துடிக்கிற? இல்ல இல்ல, பிரசாந்தன் யூஸ் பண்ணி அப்படி யாரையாவது உனக்கு தெரியுமான்னு கேட்டேன். அப்படியெல்லாம் எனக்கு தெரியாது. நீ ஜோடி மூவி பாத்திருக்கியா இல்லையா? ஆனா கவி இப்பதான் அந்த மூவியை முழுசா பாத்துட்டு வந்தோம். அதுலதான் வந்துச்சு காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம். அந்த மாதிரி உனக்கு ஏதாவது மேகம் காகிதமா மாறிடுச்சா? இல்ல அந்த பிரசாந்தன் பேரு வச்சிருக்கவங்க உங்களுக்கு லவ் லெட்டர் தராங்களா? இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி போ, ரொம்ப பதட்டமாகற, நாங்க வரோம். அந்த சாங்க பிளாஷ்பேக்ல ஓட்டிக்கிட்டு இரு நீ. உனக்கு வேணா அது கரெக்டா இருக்குமா, நீ ஓட்டிட்டு இரு. அக்கா மாதிரி பேச சொன்னா அதை தவிர மத்த எல்லாத்தையும் பேசு. அதுக்குன்னு அம்மா கிட்ட போட்டு தரட்டுமா? ஐயோ அக்கா போக்கா, தயவு செஞ்சு. நம்ம அம்மாங்களுக்கு லவ் மேரேஜ் இதுல போட்டு கொடுத்தா என்ன, போட்டு கொடுக்கலாமே என்னக்கா? வயசான எல்லாரும் மாறிடுவாங்களாம் பாப்போமா. அக்கா நீ வேற என்ன புக் படிக்க விடுங்க, தயவு செஞ்சு போ. ஆமா அக்கா, அவ காதல் கடிதம் தீட்டணும்லக்கா, வாக்கா நம்ம போலாம். நீ தீட்டிட்டு இரு, மேகம்ல கூட நீ காகிதமா எடுத்துக்கலாம், எதுவும் சொல்ல மாட்டாங்க போ. நீ அந்த படத்தை பார்த்துட்டு வந்து ஏன் நீ என்கிட்ட உளறிட்டு இருக்க? உளறலடி, உண்மையை சொல்லுறேன். ஏன்னா உனக்கு லவ் லெட்டர் வந்திருக்கே, போடி தயவு செஞ்சு. ஆ சரி, நாங்க கிளம்புறோம். என்னம்மா எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? சாப்பாடு போட்டுடலாமாம்மா எல்லாத்துக்கும்?
ஆ போட்டுடலாமா, எல்லாம் ரெடி ஆயிருச்சு.
ஆ சரிம்மா, எல்லாத்தையும் உட்கார சொல்லிட்டு தானே.
ஆ எல்லாத்தையும் உட்கார சொல்லிட்டேம்மா.
ஆமா, என்ன சமையல்மா?
சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு குருமாவுமா.
என்னம்மா?
சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு குருமாவும்.
அம்மா என்னம்மா இது தம்பிக்கு பிடிக்காது.
அட எல்லாத்துக்கும் அதாம்மா செஞ்சிருக்கேன்.
அம்மா எல்லாத்துக்கும் அது செஞ்சிருக்கீங்க, ஆனா தம்பிக்கு பிடிக்காதேம்மா. அவங்க எல்லாத்துக்கிட்டே சொன்னா சாப்பிட்டுக்குவாங்க, தம்பி சாப்பிட மாட்டானே.
நீ செல்லம் கொடுத்து கொடுத்துதான் இப்படி சாப்பிடாம இருக்கான்.
அவனுக்கு இது சுத்தமா பிடிக்காதுமா. சரி விடுங்கம்மா, நான் அவனுக்கு தனியா சமைச்சுக்கிறேன். மித்த குழந்தைங்களுக்கெல்லாம் போய் போடுங்க, டைம் ஆயிடுச்சு பாருங்க, பசிக்க போகுது.
நீ கொடுக்கற செல்லம் தான் அவனுக்கு. இவ்வளவு திமிரு நீ கொடுக்கற செல்லத்துலதான். ஏன் இந்த சப்பாத்தி உருளைக்கிழங்கு குருமாக்கு என்ன அவனுக்கு?
அம்மா அவனுக்கு சப்பாத்தி சுத்தமா பிடிக்காது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவனை பூரி மட்டும்தான் சாப்பிடுவான்னு உங்களுக்கு தெரியும் தானே.
எல்லாத்துக்கும் அதுதானே செஞ்சிருக்கேன். அவனை சாப்பிட சொல்லிதையே. அவன் வளர்ந்துட்டான், இன்னும் சின்ன பையன் கிடையாது உனக்கு.
எனக்கு எப்போதுமே என் தம்பி சின்ன குழந்தைதாம்மா.
அவன் இங்க கொண்டு வந்து போட்டதுல இருந்து நீ தான் அவனுக்கு பாசத்தை ஜாஸ்தியா ஊத்தி வளர்க்குற. அவன் எனக்கு இது பிடிக்காதுன்னா பிடிக்காதுன்னு விட்டுறணும். வற்புறுத்தி கூட சாப்பிடக்கூடாது அவனுக்கு.
அம்மா அவன் இதை சாப்பிட மாட்டான், விடுங்க, நான் சமைச்சுக்கிறேன். மித்த குழந்தைங்களுக்கெல்லாம் போய் சாப்பாடு போடுங்க போங்க.
செல்லம் குடிக்காத ஓவரா அவன் ரொம்ப ஆடுவான். அப்புறம் அவன் கெட்டு போயிருவான்.
அப்படியெல்லாம் இல்லை, என் தம்பி என்னைக்குமே நல்லவன் தான்.
அவனை யாரையும் திட்டக்கூடாது, நீயும் திட்ட மாட்ட. இப்படி செல்லம் கொடுத்தே வள அவனை. எங்க போய் முடிய போதோ இதெல்லாம்.
எனக்கு எப்போதும் என் தம்பியை யாரும் திட்டக்கூடாதுமா, திட்டினீங்கன்னா அவ்வளவுதான்.
ஒரு நாள் அவன் உன்னை விட்டுட்டு போவான், அப்ப தெரியும் உனக்கு.
என் தம்பி என்னைக்குமே என்னை விட்டுட்டு போக மாட்டாமா.
யாரு இல்லைன்னா நீ அவனை விட்டுட்டு போவல, அப்ப இருக்கு.
நானும் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க.
அப்புறம் என்ன உனக்கு சப்பாத்தி சாப்பிடறதுக்கு என்ன பூரி தான் சாப்பிடுவானா? இதுல இவ போட்டு வேற கொடுக்க போறாளாம்.
ஐயோ அம்மா, இல்லைன்னா அவன் தனியா போய் ஹோட்டல்ல சாப்பிடுவான். ஹோட்டல்ல எல்லாம் அவனுக்கு சேராதுமா.
ஹோட்டல் எங்க சாப்பிட போறா? அதான் வீட்டுல சமைச்சு வச்சிருக்கோம்ல, அது சாப்பிட சொல்ல அவனை.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா.
நீ குடுடி, எவ்வளவு செல்லம் கொடுக்க முடியுமோ குடு. இந்த பூபதி வரட்டும், அவன்கிட்ட சொல்றேன் என்பார்.
சரி சரி போங்கம்மா.
என்னம்மா தீவிரமா உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க? ஏதோ சமைக்க போறியா? யாருக்கு?
சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு குருமாவும் பண்ணிருக்காங்களா? எனக்கு அது சுத்தமா பிடிக்காதே.
உனக்கு அது பிடிக்காதா? எப்பயில இருந்து?
எனக்கு பிடிக்காதுடா.
நல்லா போய் சொல்லு சரியா? யாருக்கு? கவினுக்கு பிடிக்காதானே அது?
அம்மா அவனுக்கு பிடிக்காதுல, அதான் வேற ஏதாவது சமைக்கலாம்.
ஆமால இதை சாப்பிட்டு மாமா அங்கிட்டு தள்ளுங்க மாமா. எரும மாடு ஏன்டா இப்படி தள்ளி விட்டு உட்கார்ற? அம்மா நீ எதுக்கு என்ன மாமான்னு கூப்பிட? மாமாவை மாமான்னு தான் கூப்பிட முடியும். அமைதியா இருங்க மாமா. அக்கா.
என்னடா உன் அக்காவை அக்கான்னு கூப்பிடுற? மாமா நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க மாமா.
என்ன கவின், என்னாச்சு? தலை ஏதாவது வலிக்குதா? டீ போட்டு கொடுக்கட்டுமா?
ஆமாம்மா, தலை ரொம்ப வலிக்கும், அவனுக்கு டீ போட்டு கொடு.
நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இரு பூபதி. என் தம்பி வேற ஃபீலா படுத்துட்டு இருக்கான், என்னாச்சுன்னு தெரியல.
அவன் நல்லா பல்ல கட்டிட்டு படுத்துட்டு இருக்கான்.
நீ அமைதியா இரு பூபதி. கவின் என்னாச்சு?
அக்கா எனக்கு பிடிக்காததான் சமைச்சிருக்காங்கக்கா, சப்பாத்திக்கா.
அச்சோ, சப்பாத்தி செஞ்சுட்டாங்களா? உனக்கு பிடிக்காதுல, நான் வேற ஏதாவது செஞ்சு தரேன்.
ஆமாம்மா, அவனுக்கு பிடிக்காத வேற ஏதாவது செஞ்சுதான் அவன் அதுவே சாப்பிட்டுக்குவான் விடு. அக்கா எனக்கு அது வேணாம்க்கா. ஆமாம்மா, சின்ன பையன் பாவம். டேடி அதை தாண்டா சாப்பிடணும். அக்கா பாருக்கா, எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும் தானேக்கா உனக்கு.
ஏன் பூபதி சின்ன பையனை மிரட்டுற?
ஆமாம்மா, வாயில கைய வச்சா கூட சூப்ப தெரியாது அவனுக்கு. அதனால அவன் திட்டினது தப்புதான்.
டேய் நீ அமைதியா இரு, அவனுக்கு நான் சமைச்சு கொடுத்துக்கிறேன். நீ கவலைப்படாத கவின், வா உனக்கு நான் பூரி போட்டு தரேன்.
ஐயோ ரொம்ப தேங்க்ஸ்க்கா. ஏய் என்ன லூசுத்தனமா பண்ணிட்டு இருக்கேன், அவன் அதெல்லாம் சாப்பிடுவான். நீ அவனுக்கு செல்லம் கொடுக்க கொடுக்கதான் வேணாம்னு சொல்லுவான், அவன் சாப்பிடுவான். அக்கா எனக்கு வேணாம்க்கா, நான் வெளியில ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டுமா?
அடிச்சிருவேண்டா, அக்கா இருக்கும்போது என்ன வெளியில ஹோட்டல்ல நான் சமைச்சு தரேன்னு சொல்றேன்ல, அவன் அப்படிதான் பேசுவான் விடு.
லூசு, இன்ன வரைக்கும் எனக்கு ஏதாவது சமைச்சு கொடுத்துருக்கியா?
உனக்கும் சேர்த்து தானே சமைப்பேன்.
இது சாருக்கு பிடிச்சது சமைப்பீங்க, அது எனக்கும் சேர்த்து சமைப்பீங்களா?
அதுவும் என் கையால சமைக்கிறது தானே பூபதி.
அது என்ன உன் தம்பி எது கேட்டாலும் காலேஜ்லயும் அமைதியாயிடுற, வீட்லயும் அமைதியாயிடுற.
ஏன்னா என் தம்பி எனக்கு செல்லம் தான்.
ஆமா செல்லம் தான் உன் தம்பி. ஏமாமா பொறாமையா இருக்கா? நீ என்ன மாமான்னு கூப்பிடுற? அக்காவை அக்கான்னு கூப்பிட்டா மாமாவை மாமான்னு தானே கூப்பிடணும். என்னடா லூசுத்தனமா வளர்ற? மூளை இருந்தா யோசிச்சிருப்பீங்க, உங்களுக்கு தான் அது இல்லையே, விடுங்க. எதுக்கு பேசிட்டு மாமா விடுங்க, அதெல்லாம் டைம் வேஸ்ட் மாமா. யாரா இருந்தாலும் அக்காவை அக்கான்னு கூப்பிட்டா மாமாவை மாமான்னு தான் கூப்பிடணும். இவன் எந்த அர்த்தத்துல இப்படி சொல்றான் உனக்கு புரியாது மாமா, விடு, ரொம்ப யோசிக்காத.
என் தம்பி எது சொன்னாலும் கரெக்டா தான் இருக்கும்.
அவன் என்ன சொல்றானே புரிய மாட்டேங்குது. இதுல எங்க இருந்து உன் தம்பி சொல்றது கரெக்ட் ஆகும்?
அவன் ஏதோ சொல்றால கொஞ்சமாச்சும் புரியுறது.
மேடம் உங்களுக்கு புரிஞ்சுச்சா?
அக்காவை அக்கான்னு கூப்பிடணும், மாமாவை மாமான்னு கூப்பிடணுங்கிறான்.
அதுக்குதாம்மா அர்த்தம் என்ன?
எனக்கே தெரியல, என் தம்பி பாசமா கூப்பிடறானே ஏத்துக்கோ. நீ மாமான்னு கூப்பிட்டாலும் நீ ஒத்துக்க மாட்டீங்களோ?
ஒத்துக்கிறேமா ஒத்துக்கிறேன். ஒத்துக்காம இருக்க முடியுமா? இல்ல உன் தம்பி கிட்ட சண்டை போட்டாதான் அக்கா நீ விட்டுருவியா? இல்ல உன் தம்பி ஏதாவது திட்ட விட்டுருவியா?
என் தம்பி எல்லாம் யாரும் திட்டக்கூடாது. சின்ன வயசுல இருந்து ஏன் சொல்லும், அவனை யாராவது திட்டீங்க உங்களையும் பிடிச்சி திட்டிடுவேன்.
அப்படி சொல்லு என் தங்க அக்கா. ஆமாமா அப்படி சொல்லு. இவனுக்கு இது பிடிக்காத, இதுல இவ போய் பூரி போட போறாளாம். ஆமாக்கா நீ எங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்க? காலேஜ்லயும் நின்னுட்டு இருக்க, இங்க வந்து சமைக்கணுமா? நான் அவ ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிற விடு.
அடிச்சிருவேண்டா. அக்கா இருக்கும்போது ஹோட்டல்ல சாப்பிடுற அங்க சாப்பிடுறேன்னு சொன்னா அக்கா தான் சமைச்சு தரேன்னு சொல்றல, அக்கா பேச்சு மீறுற நீ.
ஐயோ பாவம்பா, அக்காவோட பேச்ச மீறிடாத. மாமா அக்காவை கிண்டல் பண்ணிட்டு இருந்தீங்க அவ்வளவுதான். அக்காவை சொன்னா தம்பிக்கு கோவம் வந்துரும், தம்பியை சொன்னா அக்காவுக்கு கோவம் வந்துரும். எதுவும் இவங்க ரெண்டு பேத்துக்கிட்டே பேசிட முடியாதுப்பா. பேசிதான் பாருங்களேன் மாமா.
சரி சரி, அவனுக்கு பூரி மட்டும் போடக்கூடாது. அவனுக்கு அந்த குழம்பு வேற அதுல தொட்டு சாப்பிட்டா பிடிக்காது அவனுக்கு.
ஏ அது கிழங்கு குருமா தானே, அதெல்லாம் சாப்பிட்டுக்குவான் பூரிக்கு.
அவனுக்கு அது பிடிக்காது பூபதி.
அக்கா நான் அதுலயே சாப்பிட்டுக்கிற விடு.
டேய் நீ அமைதியா இரு, நான் உனக்கு பூரியே வேற குழம்பு வச்சு தரேன்.
எதுக்குக்கா உனக்கு கஷ்டம், நீ அதுலயே கூட நான் சாப்பிட்டுக்கிறேன்.
டேய் அமைதியா இருனா, அமைதியா இரு.
ஐயோ பாவம் பச்சை குழந்தை. பச்சை குழந்தைக்கு பிடிக்கிறது மட்டும்தான் கொடுக்கணும், அதை மீறி யாராவது கொடுத்துட்டா அவ்வளவுதான்.
எங்க அக்கா தம்பி பாசத்துக்குள்ள நீ வராத பூபதி. அவனுக்கு நான் சமைச்சு தர போறேன், உனக்கு என்ன?
எனக்கே கஷ்டம் இல்ல, உனக்கு என்ன கஷ்டம் பூபதி?
அப்பா சாமி, எனக்கெல்லாம் எந்த கஷ்டமும் இல்லப்பா. நீ ஆச்சும் உன் தம்பியாச்சு. எனக்காக என் அக்கா இவ்ளோ செய்யறதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்க்கா. பாத்தியாக்கா, எனக்கு யாருமே இல்ல.
டேய் அடிச்சிரு வேண்டாம், உனக்கு அக்கா நான் இருக்கேன்.
அப்படின்னா உங்க கூடயே பிறந்திருக்கலாம்லக்கா. இல்லனா என் அம்மா என் கூட இருந்திருக்கலாம்க்கா. யாருமே இல்லாம தனியா நிக்கிறேன்க்கா. அடிச்சிருவேண்டா, உனக்காக நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம்.
யாரும் உனக்கு இல்லைன்னு கவலைப்படாத, நாங்க இருக்கோம். எந்த கஷ்டத்துலயும் எங்கேயுமே நீ கவலைப்படக்கூடாது.
என்னை பெத்தவங்களுக்கு தான் என் மேல பாசமே இல்லையேக்கா. ஆனா எனக்கு நீங்க ரெண்டு பேரும் முழு பாசத்தையும் தரீங்கக்கா. இதுக்கெல்லாம் நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலக்கா. இதுக்கெல்லாம் நீ உன்னோட அன்பை மட்டும் எங்களுக்கு கொடுத்தா போதும்டா. இப்போ சொல்ற யாரும் நீ கவலைப்படக்கூடாது, நாங்க இருக்கோம் உனக்கு.
எந்த கஷ்டத்துலயுமே நீ கவலைப்படக்கூடாது. ஏன்னா உன் கூட உன் அக்கா இருக்கேன், உன் மாமாவும் இருக்காங்க, அதனால கவலைப்படக்கூடாது. எந்த பிரச்சனை வந்தாலும் என்னையும் மாமாவையும் நினைச்சு பாரு, சரியா? யாரும் உனக்கு இல்லைன்னு கவலைப்படாத. எப்போதுமே நாங்க உன் கூட இருப்போம்.
கடைசி வரைக்கும் விட்டுட்டு போயிடக்கூடாதுக்கா.
கடைசி வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் விட்டுட்டு போக மாட்டோம்டா, உன் கூடயே தான் இருப்போம்.
எங்கிருந்து எங்கிருந்து வந்த அன்பிது, என்ன இப்ப பேச சொன்ன அன்பின் அன்பிது. யாரோ உனக்கில்லைன்னு கவலைப்படாத, அட அன்புலதான் உலகம் இங்கே கவலைப்படாத. இடியே விழுந்துடுச்சா கவலைப்படாத, மழை பேஞ்சாதா வானவில்லை கவலைப்படாத. பேச மொழி இல்லனா பார்வை அது போதுமே, கண்கள் அது ஆயிரம்.